திருவண்ணாமலை நடைபெற்ற விதை பகிர்வு கூட்டத்தில் கலந்துக்கிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விதை என்னென்ன ரகங்கள் இருக்குதோ அது எல்லாமே பகிர்வில் கொடுத்தது. பார்த்திங்கன்னா ஆடி பட்டத்துக்கான தேவையானது பெரிய சொரக்காய், பீர்க்கங்காய், சிகப்பு சோளம், காந்தாரி மிளகா, சிகப்பு புளிச்சக்கீரை, அப்புறம் பெரிய அவரை, பெரிய பூசணிக்காய், துவரை, வெள்ளை பூசணி, சிட்டு சொரை, மூக்குத்தி அவரை, பெரிய அவரை, சங்குப்பூ, வெள்ளை பூனைக்காளி, கருப்பு பூனைக்காளி, குடுவை சொரை, கோபுர சொரை சொல்லக்கூடியது, அப்புறம் சிறு வெத்தலை வள்ளிக்கிழங்கு, பெரிய பூசணிக்காய், இது கலர் பாப்கார்ன், இது எல்லாமே பார்த்திங்கன்னா விதை பகிர்வுக்காக ஆடி பட்டத்துக்காக கொடுத்தது. ஆடி பட்டம் நல்லா இருக்கிறதால கிளைமேட் சூப்பராக இருக்குது. இப்போயே விதைக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அறுவடைக்கு ஈஸியாக இருக்கும். அனைவரும் விதைச்சி பயன்பெறுங்க.